சீமானண்ட ஒரு கேள்வி என்னன்னா, உங்களுக்கு நான் ஏன் ஓட்டு போடணும் என்ற காரணத்தை புரிந்து கொள்கிறேன். அந்த ஓட்டு மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னு நினைக்கிறேன். நினைக்கும் போது யாருக்கு ஓட்டு போட்டாலும் ஆட்சிக்கு வந்தாலும் நாங்கள் உழைத்தாலும் மட்டுமே தான் எங்களுக்கு உணவு கிடைக்கும். அந்த அடிப்படையில் என்னுடைய வருங்கால சந்ததியினருக்கு உழைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தருவேன் என்று சொல்கிறீங்களே, நல்ல நடைமுறைகளை செயல்படுத்துவதையும் பேசுகிறத நான் கேட்டிருக்கிறேன். இது சரி, இது சரின்னு உங்களை தலைவனாக ஏற்றுக்கொள்கிறேன். இது ஏன் மற்ற மக்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை? என்னுடைய கேள்வி.
இல்லை, இப்போ நீங்கள் நீங்கள் கேட்டதுலேயே ஏன் நமக்கு வாக்கு தரணும்? இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நான் உழைச்சாதான் சாப்பாடு. சரி, நீங்கள் உழைக்கிறீங்க, உங்களுக்கு உழைப்புக்கான ஊதியம் சரியா வருதா? அது கேள்வி. வரணும்னா வரணும்னா வரணும். சாப்பாடு, அந்த சாப்பாடு சாப்பாடாக இருக்குதா? நீங்கள் உண்ணுகிற உணவு உணவு தானா அல்லது விஷமா? விந்தணுக்களை படம் எடுத்து காட்டுகிற போது கண்ணுக்கு தெரியாத நுண்துகள்களாக பிளாஸ்டிக் துகள்கள் இருப்பதை நம்மளால பார்க்க முடியுது, காட்டுறான். குழந்தை பிறந்தவொடனே தொப்புள் கொடியை படம் எடுத்து காட்டுறான். தொப்புள் கொடி முழுக்க பிளாஸ்டிக் துகள் படர்ந்துருக்கு. இப்போ எதை நோக்கி சமூகம் போகுது? இதை தடுக்கணும்னா நீங்க எனக்கு ஓட்டு போடணும். நீங்க சாப்பிட்ற சாப்பாடு நஞ்சில்லாத உணவாக இருக்கணும்னா எனக்கு சாப்பாடு போடணும். நீங்க சுவாசிக்கிற காற்று விஷமில்லை, குடிக்கிற நீர் நல்ல குடிநீர் தானா இருக்கணும்னா நம்ம ஜெயிக்கணும். இப்போ அதுல நான் ஏற்றுக்கிறேன். நீங்க சொல்றீங்க படித்தவர் படிக்காத, என் தம்பி சாய்புல்லா கூட தொடக்க உரையில சொன்னான், படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை தாரேன்னு நான் சொல்றேன். எப்படி தாரேன்னு சொல்றேன். அதை உங்களால் நம்ப மறுக்கிற போது இந்த வாட்டி இந்த திரையை என் திரையாக்கிறேன், டிஜிட்டல். நான் அப்படி ஓரத்தில் நின்றுக்கிட்டு இங்க பாருங்க, படிக்கிறவன் படிக்காதவன் எல்லாருக்கும் கவர்மெண்ட் வேலை எப்படி கொடுக்குறேன் பாருங்க அப்படின்னு போட்டு காட்டிடுறேன்.
உங்களுக்கு எதுக்கு நான் ஓட்டு போடணும்? என்ன காரணத்துக்கு ஓட்டு போடணும்? என் ஓட்டு மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா யாருக்கு ஓட்டு போட்டாலும் நாங்க உழைச்சாதான் எங்களுக்கு சாப்பாடு. அந்த அடிப்படையில என்னுடைய வருங்கால சந்ததிக்கு உழைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தருவேன்னு சொல்றீங்க. இதெல்லாம் சரின்னு உங்களை தலைவனா ஏத்துக்கிறேன். ஆனா இது ஏன் மற்ற மக்களால ஏத்துக்கொள்ள முடியல என்று ஒரு இஸ்லாமியர் கேள்வி கேட்க, இப்ப நீங்க சொன்னதுலேயே ஏன் எனக்கு ஓட்டு போடணும்னு கேக்குறீங்க? நான் உழைச்சாதான் எனக்கு சாப்பாடு, அது சரிதான். நீங்க உழைக்கிறீங்க, உங்க உழைப்புக்கான ஊதியம் சரியா வருதா அப்படின்ற கேள்வியும் வரணும். சாப்பாடு சாப்பாடா இருக்குதா? நீங்க உண்ணுகிற உணவு உணவு தானா இல்ல விஷமா? விந்தணுக்களை படமா காட்டுகிற போது கண்ணுக்கு தெரியாத நுண்துகள்களாக பிளாஸ்டிக் துகள்கள் இருப்பதை நம்மளால பார்க்க முடியுது. அதை எல்லாத்தையுமே நமக்கு காட்டுறாங்க. குழந்தை பிறந்த உடனே தொப்புள் கொடியை படம் எடுத்து காட்டுறான். தொப்புள் கொடி முழுக்க பிளாஸ்டிக் துகள்களா படர்ந்து இருக்கு. இப்ப எதை நோக்கி சமூகம் போகுது?
இதை தடுக்கணும்னா நீங்க எனக்கு ஓட்டு போடணும். நீங்க சாப்பிட்ற சாப்பாடு நஞ்சில்லாத உணவா இருக்கணும்னா நீங்க எனக்கு ஓட்டு போடணும். நீங்க சுவாசிக்கிற காற்று விஷமில்லாம இருக்கணும்னா நீங்க எனக்கு ஓட்டு போடணும். குடிக்கிற நீர் நல்ல குடிநீரா இருக்கணும்னா நம்ம ஜெயிக்கணும். இப்ப அதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன். நீங்க சொல்றீங்க, என் தம்பி கூட தொடக்க உரையில சொன்னா படித்தவர் படிக்காதவர் அனைவருக்குமே அரசு வேலை தர்றேன்னு சொன்னோம். எப்படி தாரேன்னு சொல்றேன். அதை நீங்க நம்ப மறுக்கிற போது இந்த வாட்டி திரையில படிச்சவன் படிக்காதவன் எல்லாருக்கும் எப்படி கவர்மெண்ட் வேலை கொடுக்கறேன் அப்படின்றத பாருங்கன்னு திரை போட்டு காமிக்கிறேன், அப்போ புரியும்னு சீமான் பதில் கூறியுள்ளார்.